என்ன ரோஸ் பிரதேஷ் அடிக்கவே இல்லை, இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க பாருங்கள். உங்களை எல்லாம் என்னன்னு சொல்கிறது? ஆளும் கட்சி ஆதரவில் இருக்கிறதுனால நீங்கள் தலைவர் விஜயை இவ்வளோ கீழ்த்தனமாக பேசுகிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? சரி ஓகே, நம்ம பேசிட்டோம். பேசுனதுக்கப்புறம் இப்படி எதிர்த்து கேட்டாங்கன்னா பைக்கில் ஸ்டாண்டு கூட எடுக்காமல் ஓடுறீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் ஏதாவது கொஞ்சமாச்சும் இருக்கா? சரி, அவங்க உங்களை அடித்ததுக்கு ஆதாரம் கேட்டால் அதுவும் கிடையாது. கேள்வி கேட்டதுக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்த முதல் தற்குறி நீங்களே தான் இருப்பீங்க. நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் மற்ற கட்சி தலைவர்களை மரியாதை இல்லாமல் பேசுவீங்க, முக்கியமாக தலைவர் விஜயை. ஆனால் உங்களை கேள்வி கேட்டால் உங்களுக்கு கோபம் வருது. கோபம் மட்டும் இல்லை, போய் கம்ப்ளைண்ட் வேறு குடிக்கிறீங்க. அடிக்கவே இல்லை, அடி வாங்காமலே போலீஸில் போய் என்னை அடிக்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இவ்வளவு கோழையாக இருந்துக்கிட்டு யூடியூப்பில் நீங்கள் பண்ணுற அலப்பறை இருக்கே, உங்களை என்னன்னு சொல்கிறது? பயந்தாங்கோழிங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற இந்த அலப்பறைக்கு காலம் பதில் சொல்லும்.